சிக்கக்கூடாத இடத்தில் சிக்கிய T T F Vasan காதலி, இதெல்லாம் தேவையா பாப்பா? வெச்சு செய்யும் நெட்டிசன்கள். எந்த ஒரு பணியை நாம் தீவிரமாக செய்தாலும் ஒரு கட்டத்தில் அந்த பணியால் நாமும் நம் மூளையும் சோர்வடைவது நிச்சயம் நடைபெறும். ஆனால் அந்த சோர்விலிருந்து நம்மை மீட்டெடுப்பதற்கு பல வேளைகளில் பலர் ஈடுபடுவார்கள். சிலர் உடற்பயிற்சி மேற்கொள்வார்கள், சிலர் பாடல் கேட்பார்கள், சிலர் சமைப்பார்கள், சிலர் நகைச்சுவை காட்சிகளை பார்ப்பார்கள். ஆனால் இந்த வரிசையில் தற்போது பிரபல தனியார் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகிக் கொண்டிருக்கும் ஒரு ரியாலிட்டி ஷோவான குக் வித் கோமாளி நிகழ்ச்சி பாருங்கள் என்ற ஒரு கருத்தும் அடங்குகிறது. ஏனென்றால் இந்த ஷோ பல மக்களின் மன உளைச்சலையும் மூளை சோர்வையும் மாற்றியமைத்து ஒரு புத்துணர்வை கொடுக்கிறது. அதாவது சிரித்தால் நாம் ஒரு புத்துணர்வை அடைவோம் என்பது பொதுவாக மருத்துவர்களும் நம்முடைய ஆசிரியர்களும் கூறும் ஒரு கருத்து. அந்த வகையில் இந்த ஷோ முழுக்க முழுக்க சமையல் மற்றும் காமெடிக்கான ஷோ என்பதால் அங்கு நடைபெறுவதை பார்த்து நாமும் மிகவும் மகிழ்ச்சியாக அனைத்தையும் மறந்துவிட்டு சிரிக்கிறோம். அது நமது சோர்வை மறக்கடிக்க உதவுகிறது. எனவே அடுத்த சீசன் எப்பொழுது தொடங்கும் என பலரும் எதிர்பார்த்து கொண்டிருந்த நிலையில் கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன்பு cookwithcomaliseason five தொடங்கியது. அந்த சீசனில் கடந்த சீசன்களை போன்று முதல் நடுவராக தாமு உள்ளார். மேலும் அவரது துணை நடுவராக மாதம்பட்டி ரங்கராஜ் தற்போது இணைந்துள்ளார். தொகுப்பாளராக ரக்ஷன் மற்றும் மணிமேகலை தொகுத்து வழங்கி வருகிறார்கள். போட்டியாளர்களாக Srikanth Deva, Akshay Kamal, Priyanka Deshpande, shalinzoya, super singer Pooja மற்றும் சுஜிதா என பத்து போட்டியாளர்கள் களமிறங்கி உள்ளனர். இதில் shalinzoya என்கிற போட்டியாளர் மிகவும் சர்ச்சைகளுக்கு உள்ளாகும் T T F வாசனின் காதலியாம். அதனால் T T F Vasan சமீபத்தில் இந்த குக் வித் கோமாளி சீசன் ஃபைவில் உள்ள கோமாளிகள் மக்களை சிரிக்க வைக்க வேண்டும் என்பதற்காக எல்லை மீறி போட்டியாளர்களை தொட்டு பேசுவதாக சமீபத்தில் பரபரப்பாக பேசியிருந்தார். மேலும் வீடியோ ஒன்றையும் வெளியிட்டிருந்தார். அதில் தன்னுடைய காதலி என்று shalinzoya குறிப்பிட்டு பேசியுள்ளார் T T F Vasan. அதோடு குக் வித் கோமாளியில் கலந்து கொள்வதற்கான காரணமே T T F Vasan தான் என்று கூற, அதற்கு குக் வித் கோமாளி போனதும் நீ அந்த நிகழ்ச்சியை பார்க்க வேண்டாம் என்று கூறியுள்ளார். ஏனென்றால் அந்த நிகழ்ச்சியில் ஷாலின் கன்னத்தை kurashi மற்றும் pughaz ஆகிய இருவரும் கிள்ளி கிள்ளி பேசுவதை T T F பார்த்து கடுப்பாகி விட்டதாகவும் அதனால் நீ அந்த நிகழ்ச்சியை பார்க்க வேண்டாம் என்று ஷாலின் கூறியதாகவும் பேசியிருந்தார். இந்த நிலையில் தற்போது மீண்டும் ஒரு புதிய சர்ச்சையில் ஷாலின் சிக்கியுள்ளார். அதாவது கடந்த வாரம் நடந்து முடிந்த நிகழ்ச்சியில் தனது கோமாளியாக வந்திருந்த thangadurai யை மலையாள மொழியில் பிச்சைக்கார நாயே, இங்கே வாடா முட்டாள் நாயே, பொறுக்கி போன்ற வார்த்தைகளை பயன்படுத்தி திட்டியுள்ளார். இதற்கு நெட்டிசன்கள் பலரும் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்து வருகிறார்கள். ஒரு ரியாலிட்டி ஷோவில் கலந்து கொண்டிருக்கும் உங்களுக்கு எப்படி பேச வேண்டும் என தெரியாதா? அவரது வயதிற்காவது மரியாதை கொடுக்க வேண்டாமா? இந்த அடிப்படை கூட தெரியாதா என தாறுமாறாக T T F வாசனின் காதலியை வச்சு செய்து வருகிறார்கள்.